செய்து வருகிறது. உச்சநீதிமன்றம் ஆணையிட்டு ஓராண்டு ஆகியும் உள்ளிட ஒதுக்கீடு வழங்க மறுப்பது ஏன் என பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். குறிப்பாக இவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் ஒரு பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் இந்தியாவில் பட்டியலின மக்களில் சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கிய நிலையில் உள்ள மக்கள் தொடர்ந்து அதே நிலையில் தான் இருக்கிறார்கள். அவர்களின் நிலையை முன்னேற்றவும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பின் இடஒதுக்கீட்டின் பயன்களை அவர்கள் வென்றெடுக்கவும் பட்டியலின மக்களுக்கு உள்ளிட உள் இட ஒதுக்கீடு வழங்கவும் மத்திய மாநில அரசுகள் சட்டம் இயற்ற வேண்டும் என்றும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பதவியிலிருந்து ஓய்வு பெற்றுள்ள நீதியரசர் கவாய் கூறியுள்ளார். இது தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பை பெரும்பாலான மாநிலங்கள் செயல்படுத்தியுள்ள நிலையில் அந்த தீர்ப்பை திமுக அரசு சற்று மதிக்காது மதிக்காதது கண்டிக்கத்தக்கது என்றும் தலைமை நீதிபதி பதவியிலிருந்து ஓய்வு பெற்றதையடுத்து ஊடகங்களுக்கு நேர்காணல் அளித்திருக்கும் நீதியரசர் கவாய் சமூக கல்வி பொருளாதார பின்தங்கிய நிலையில் அடிப்படையாக கொண்டு பட்டியலின மக்களுக்கு சமூக நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் பட்டியலின மக்களுக்கு உள்ளிட உள்ளிட ஒதுக்கீடானது வழங்கலாம் என்ற தீர்ப்பை தாம் இடம்பெற்றிருந்த ஏழு நீதிபதிகள் கொண்ட உச்சநீதிமன்ற அமர்வு நீதிமன்றத்தில் அவர் அளித்துள்ளதாகவும், ஆனால் அந்த தீர்ப்பின் நோக்கங்களை திமுக அரசு நிறைவேற்றவில்லை எனவும் பட்டியலின மக்களுக்கு உள்ளிட உள் இட ஒதுக்கீடு வழங்கலாம் என்றும் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளித்த நிலையில் முதல் மாநிலமாக தெலுங்கானா கடந்த மார்ச் மாதம் பட்டியலினத்தாருக்காக பதினைந்து சதவீத இடஒதுக்கீட்டு முறையை ஒன்று சதவீதம், ஒன்பது சதவீதம், ஐந்து சதவீதம் என மூன்று பிரிவுகளாக பிரித்து சட்டம் இயற்றியது. அதேபோல் கர்நாடகத்தில் பட்டியலின சமூகத்தினருக்கு வழங்கப்படும் வழங்கப்பட்டு வரும் பதினேழு சதவீத இடஒதுக்கீட்டை பட்டியலினம் ஆறு சதவீதம், அதே போன்று பட்டியலினத்தருக்கு ஐந்து சதவீதம் என இம்மூன்று பிரிவுகளாக இடஒதுக்கீடு வழங்கி அந்த மாநில அரசும் ஆணையிட்டுள்ளது. ஆந்திர மாநிலமும் இதே போன்று கடந்த ஆண்டு கூட இந்த மூன்று பிரிவுகளாக உள்ளிட ஒதுக்கீடு வழங்கி இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தலை தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அருந்ததியருக்கு வழங்கப்பட்ட உள் இட ஒதுக்கீட்டுக்கு பிறகு வேறு எவருக்கும் இன்று வரை உள் இட ஒதுக்கீடானது வழங்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் அருந்ததியர்களை சேர்ந்த பட்டியலினத்தில் உள்ள எழுபத்தாறு சமூகங்களுக்கு பதினெட்டு சதவீத இட இடஒதுக்கீடானது வழங்கப்பட்டு வருகிறது. இவர்களில் பெரும்பாலானவர்கள் சமூகங்களுக்கு இன்னும் ஒரு இடஒதுக்கீடானது பயன் கிடைக்கவில்லை. அதை கருத்தில் கொண்டு பட்டியலின மக்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்ததும் அதன் பிறகு பதினாறு மாதங்களாக அந்த தீர்ப்பை திமுக அரசு செயல்படுத்த மறுக்கிறது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த ஓய்வு பெற்ற நீதியரசர் கவாய் இடம்பெற்றிருந்த அமர்வுதான் வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆணையிட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் ஆகியும் வன்னியர்களுக்கு உள் இட ஒதுக்கீடு வழங்கப்படவில்லை. இதற்காக ஏராளமான நடவடிக்கைகள் எடுத்தும் போராட்டங்களை நடத்தி எந்த பயனும் ஏற்படவில்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை வன்னியர்களாக இருந்தாலும் சரி, பட்டியலினத்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு சமூக நீதி வழங்கப்படக்கூடாது என்பதுதான் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக அரசின் கொள்கையாக உள்ளது. தமிழ்நாட்டில் இரு பெரும் சமூகங்களுக்கு அநீதி இழைக்கும் திமுக அரசுக்கு அந்த சமூகங்கள் வரும் தேர்தலில் மறக்க முடியாத பாடத்தை புகட்டுவார்கள் என்றும் அந்த அறிக்கையில் கூறியுள்ளார் கிருஷ்ணவேணி.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ். வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு காரணமாக தஞ்சை மாவட்டம் மல்லிப்பட்டினம்.